வாசகம் அனுபவிக்கக்கூடிய அந்த வாலிபர்கள் கேட்டார்கள். இதே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பன்னிரெண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்திலே, பின்னும் அவர்களை நோக்கி, சிறைக்கூடத்தில் இருக்கும் என் இரு தோழர்களே, உங்கள் கனவுகளின் பலன்களான பலன்கள் என்னவென்றால், உங்களில் ஒருவன் விடுதலை அடைந்து அவன் முன் செய்து கொண்டிருந்த வேலையையும் ஒப்புக்கொண்டு பின்போலவே தன் எஜமானுக்கு திராட்சை ரசம் புரட்டி கொடுப்பான். ஒரு சிறைவாசகம் உள்ளவர் விடுதலை ஆக்கிவிடுவார். மற்றொருவர் கனவு எப்படி? காகம், பறவை அவருடைய ரொட்டி துண்டு அவர் சுமந்து செல்லக்கூடிய தலையிலே வைத்து சுமந்து செல்லக்கூடிய ரொட்டியையும் காகம் கழுகும் கொத்தி தின்பது போல் கனவு காண்கிறார். அதுவும் அல்லாஹ்வுடைய தூதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அவர் நீங்கள் தண்டனையை உறுதியாக்கப்பட்டு தூக்கிலிடப்படுவீர்கள், அப்போது உங்கள் தலையை காகமும் கழுகும் பறவைகளும் கொத்தி தின்னும், இதுதான் உங்களுடைய கனவின் விளக்கம் என்று கேட்டார்கள். பிறகு அதுதான் நடந்தது. ஆக அருமை சகோதரர்களே, இதற்கு அடுத்ததாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உழைக்கக்கூடிய பருவத்தில் வந்த காலகட்டத்தில் அவர்களை அறுத்து இறைவனுக்காக பலியிடுவதாக கனவு கண்டார்கள். இப்படியாக அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கு கனவின் மூலமாகவும் அல்லாஹ் வஹிகளை இறக்குவான். இப்போது நபிமார்கள் கனவுகளுக்கு விளக்கம் கொடுப்பார்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் கனவுகளுக்கு விளக்கம் கொடுப்பார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கனவை மெய்ப்பித்தார்கள். அடுத்ததாக நபி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கனவுக்கு விளக்கம் கொடுப்பார்கள். இப்போது நம்முடைய இந்த தலைப்பிற்குள் வருவோம். பகல் கனவு, இரவு கனவு, நாம் கெட்ட கனவு நல்ல கனவு பலிக்குமா என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, அகமது என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே பதிமூன்றாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி இரண்டாவது ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் இடம்பெறுகிறது. நபித்துவமும் தூதுத்துவமும் முற்று பெற்று விட்டன. இனி ரசூலும் இல்லை, நபிமார்களும் இல்லை, அல்லாவின் புறத்திலிருந்து என்னோடு முற்று பெற்று விட்டன. இதற்கு பிறகு யாராவது நான் நபி என்று வந்தால் அவர்கள் பொய்யர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். முத்திரை நபி, இறுதி நபி, இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நம்பக்கூடியவர்கள் முஸ்லிம்கள். அடுத்ததாக அந்த ஹதீஸிலே எந்த ரசூலும் தூதரும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது மக்களுக்கு கவலை கவலை அளிப்பதாக இருந்தது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனினும் நற்செய்தி கூறுபவை உள்ளன என்றார்கள். நற்செய்தி கூறுபவை என்றால் என்ன என்று நபித்தோழர்கள் கேட்ட சமயத்தில், முஸ்லிம்கள் காணும் கனவாகும், இது நபித்துவத்தின் ஒரு பகுதியாகும் என்று விடையளித்தார்கள். இப்போ அல்லாட்ட இருந்து தூதுத்துவம் வராது.